நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இசைஞானி இளையராஜா, SPB, Janaki அம்மா, சுஷீலா அம்மா, சித்ராம்மா போன்றவர்களுடைய பாடலை எடுத்து அதை அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை குடும்பத்தை சேர்ந்த திறமையான போட்டியாளர் தான் John Jerome. அவர் இந்த வாரம் அந்த Mano 40 ரவுண்டில் இளையராஜா மற்றும் Mano காம்பினேஷனில் வந்த ஒரு அற்புதமான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையும் கலங்கடிச்சிட்டாரு. அதற்கு John Jerome ரொம்பவே பாராட்டிய Mano அவர்கள் இந்த காம்பினேஷன்ல வந்த பாடலை கேட்ட உடனே அவருக்கும் இளையராஜாவுக்கும் இருந்த உறவை பத்தி பகிர்ந்திருந்தாரு. அப்படி சொல்லும் போது இந்த 40 வருட என்னுடைய இசை வாழ்க்கையே எனக்கு இளையராஜா சார் போட்ட பிச்சை தான் ரொம்பவே எமோஷனல் ஆகி கண்ட்ரோலே பண்ண முடியாம Super Singer அரங்கத்திலேயே ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தாரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் ராக் ஸ்டார் Mano 40 Round நடக்குது. இதற்கு பாடகர் unni menon, Malgudi subha, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களான குட்டி மேக்னா, அக்ஷரா குட்டி, srinidhi மற்றும் ஹர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே பாடகர் Mano வுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்தா செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான குரலோட ஒவ்வொரு வாரமும் மெலடி பாடலை எடுத்து சூப்பரா பாடிய திறமையான போட்டியாளரான John Jerome அவர்கள் இந்த வாரம் நடக்கிற ராக் ஸ்டார் Mano 40 ரவுண்ட்ல பிரபுவுடைய சின்னத்தம்பி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில பாடகர் Mano அவர்கள் பாடிய துளியிலே ஆட வந்தன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தின் சோகத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே பாராட்ட அதுல இருந்த Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய குரல்ல இந்த பாடலை கேட்கும் போது ரொம்பவே சூப்பரா இருக்கு, அந்த வலி அப்படியே தெரியுதுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு இந்த பாடலை படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில பாடின Mano அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலாம் அவருடைய இசையில எனக்கு பாடினது பழைய நினைவுகள்லாம் ஏற்படுத்துது, என்னுடைய இசை கரியர்ல ரொம்பவே முக்கியமான பாடல் இது. இப்ப எனக்கு இந்த 40 வருட இசை பயணத்துல எனக்கு முழுக்க முழுக்க உதவியா இருந்ததும் எனக்கு இந்த வாழ்க்கையை பிச்சை போட்டதும் இசைஞானி இளையராஜா சார் தான். அவருக்கு நான் என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்பவே எமோஷனல் ஆகி கண்ட்ரோலே பண்ண முடியாம அழுதுகிட்டே இருந்தாரு. இதை பார்த்த ஒட்டுமொத்த Super Singer அரங்கமும் கண்கலங்கி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களோட பாடல்களை எடுத்து தன்னுடைய இனிமையான குரலால அற்புதமா பாடிய ஏழை திறமைசாலியான John Jerome பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் இசைஞானி இளையராஜா மற்றும் Mano காம்பினேஷன்ல வந்த பாடலை பாடி எல்லாரையும் கண்கலங்க வச்சதை பத்தியும் அதற்கு Mano அவர்கள் அந்த நினைவுகளை பகிர்ந்ததை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.